பூமிக்கு பக்கத்தில் மற்றொரு நிலா இப்போ உருவாகி இருக்கிறது. இந்த குட்டி நிலா என்பது என்ன? குட்டி நிலாவும் சுற்றுப்பாதையில் வரும் பொழுது அது பூமியினுடைய ஈர்ப்பு விசையை விட அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால சொல்லப்போனால் இது ஒரு மிதக்கும் மலை என்று சொல்லலாம். இதிலிருந்து நமக்கு எந்த விதமான வெளிச்சமும் வராது. தினபூமி யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம பூமியில இருந்து நம்ம பார்க்கும் பொழுது ஒரு நிலா இருக்கிறது. பூமிக்கென்று ஒரு நிலா இருக்கின்றது, நிரந்தரமான நிலா. பூமி உருவாகும் பொழுதே இந்த நிலாவானது உருவாகி இருக்கிறது. நம்ம ஏற்கனவே யூடியூப்பில் அதை பற்றி பேசியிருக்கிறோம். பூமி உருவானது போது அதன் மீது மற்றொரு ஒரு கோள் மோதிய காரணத்தினால பூமியிலிருந்து பெய்த்து கொண்டு சென்ற அந்த பகுதி தான் நிலாவாக நம்மை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலா இருப்பதன் காரணமாக பூமி என்பது 23.5 டிகிரி சாய்மானத்தில் சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த நிலா இல்லைன்னா பூமியினுடைய சாய்மானம் என்பது 40 டிகிரிக்கு மேலே போய் முழுவதுமாக பூமியினுடைய இந்த மண்டலமே வேறு விதமாக மாறிவிடும், யுரேனஸ் போல ஆயிரும் என்று சொல்கிறாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் பூமிக்கு பக்கத்தில் ஒரு மற்றொரு நிலா இப்போ உருவாகி இருக்கிறது. நீங்கள் கனவுல தான் ரெண்டு நிலா மூணு நிலா எல்லாம் பார்க்கலாம். ஆனால் இயற்கையிலே ஒரே ஒரு நிலா தான் பூமிக்கு உண்டு. ஆனால் இப்பொழுது ஒரு சிறிய குட்டி நிலா ஒன்று பூமியை சுற்றி வரப்போகிறது. அதை எப்போ பார்க்கலாம்னா இந்த வருடம் செப்டம்பர் 29 நவம்பர் 25 வரை ஒரு குட்டி நிலா நம்ம பூமியை சுற்றி வரப்போகிறது. இந்த குட்டி நிலா என்பது என்ன? குட்டி நிலாவும் ஒரு விண்கல் தான். ஆனால் இந்த விண்கல் என்பது நம்முடைய பூமியினுடைய சுற்றுப்பாதையில் வருகிறது. சுற்றுப்பாதையில் வரும் பொழுது அது பூமியினுடைய ஈர்ப்பு விசையை விட அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால இதை சுற்றி சுற்றி வரப்போகுது. மிக குறுகிய காலம்தான் அது சுற்றி வரப்போகுது. அதனால அது குட்டி நிலான்னு சொல்கிறோம். குட்டி நிலான்னு ஏன் சொல்கிறோம்னா குறுகிய காலம் சுற்றி வரப்போகிறது, நிரந்தரமாக அல்ல. நிரந்தரமாக நமக்கு ஒரே ஒரு நிலா தான், அது எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த குட்டி நிலாவுடைய அளவு என்ன சொல்லலாம், ஒரு ஸ்கூல் பஸ் அளவு அதனுடைய நீளம் இருக்கும். சொல்லப்போனால் இது ஒரு மிதக்கும் மலை என்று சொல்லலாம். இது மிதந்து நம்ம பூமிக்கு பக்கத்தில் வருகிறது. இந்த குட்டி நிலாவை நம்மளால் பார்க்க முடியுமானா வெறுங்கண்ணால பார்க்க முடியாது. அது நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான தொலைநோக்கிகள் மூலம் தான் அதை பார்க்க முடியும். இந்த குட்டி நிலாவில் இருந்து நமக்கு ஏதாவது பயன் இருக்குது என்று சொன்னால் நமக்கு பயன் எதுவும் கிடையாது. இதிலிருந்து நமக்கு எந்த விதமான வெளிச்சமும் வராது. நாம் எதிர்பார்ப்பது போல நிலாவை போல அதிலிருந்து எந்த வெளிச்சமும் அதில் இருக்காது. இது வழக்கம் போல வருகின்ற பல்வேறு வகையான விண்கற்கள், பெரும்பான்மையான விண்கற்கள் காற்று மண்டலத்தில் இறங்கி எரிந்து சாம்பலாகிவிடும். ஆனால் இந்த குட்டி நிலா என்பது பூமியினுடைய ஈர்ப்பு சக்தியை அது தகவமைத்துக் கொண்டு பூமிக்கு உள்ள நுழையாமல் அதனுடைய வட்டப்பாதையிலேயே கொஞ்ச நாட்கள் சுற்றிவிட்டு மீண்டும் திரும்பி போய்விடும்.
அப்புறம் மீண்டும் பல வருடங்களுக்கு முன்னாடி இதே குட்டி நிலா வரும். இது போன்ற குட்டி நிலாக்கள் 2020லையும் 2022லையும் வந்திருக்கிறது. இந்த அடுத்து இதே குட்டி நிலா 2055 பூமியை நோக்கி வரும். இந்த குட்டி நிலாவினால நமக்கு பாதிப்பும் இல்லை, பயனும் இல்லை. ஆனால் மிகப்பெரிய ஒரு அபூர்வமான விண்வெளி காட்சி. அதை நம்ம தொலைநோக்கிகள் மூலம் செப்டம்பரிலிருந்து ஒரு 2-3 மாதத்திற்கு பார்க்கலாம். ஆகவே வாய்ப்புள்ளவர்கள் தொலைநோக்கி மூலமாக நமக்கு படங்களை எடுத்து இப்பொழுது அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக நீங்கள் இணையம், இன்டர்நெட் மூலமாக அல்லது வெப்சைட் மூலமாக இந்த அரிய காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இந்த குட்டி நிலாவும் ஒரு விண்கல் தான். இந்த குட்டி நிலாவுக்கு விண்கல் 2024 PT5 என்று பெயரிட்டிருக்காங்க. இது ஒரு 10 மீட்டர் நீளம் கொண்டது. ஒரு சிறிய மலையை போல அது சுற்றி வரும். பூமிக்கும் சூரியனுக்கும் எவ்வளவு இடைவெளியில பூமி சுற்றுகிறதோ அதே இடைவெளியில தான் இந்த குட்டி நிலாவும் பூமியை சுற்றி வருகிறது. குட்டி நிலா என்று என்ன சொல்கிறோம் சொன்னா ஒரு துணைக்கோள். பூமியை எந்த ஒரு பொருளும் சுற்றி வந்தால் அது ஒரு துணைக்கோள். இப்போ நம்ம பூமியை சுற்றி நிறைய செயற்கைக்கோள்கள் அனுப்பிச்சிருக்கோம். அதுக்குமே செயற்கை துணைக்கோள் தான், செயற்கையில் அனுப்பிச்சிருக்கோம். இது போன்று இயற்கையிலேயே சில சமயங்களில் நமக்கு இந்த மாதிரி சிறு சிறு விண்கற்கள் நிலா போல நம்ம பூமியை சுற்றி வரும். சுற்றி வந்து பூமிக்குள் நுழையாமல் முழு ஆர்பிட் கூட சுற்றாமல் அந்த பகுதியை விட்டு மீண்டும் விண்வெளிக்கு சென்றுவிடும், மறுபடியும் திரும்பி வரும். அதனால இந்த குட்டி நிலாக்களால் பூமிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் இது பார்ப்பதற்கு ஒரு அபூர்வமான காட்சியாக இருக்கும். குட்டி நிலாக்கள் அல்லது இந்த விண்கற்கள் எல்லாமே அந்த விண்வெளி வளையம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலிருந்து கிளம்புகின்றன. அப்படி கிளம்பும் போது பூமியினுடைய அந்த சுற்றுவட்ட பாதையில் வரும்பொழுது இது வருகின்றது. இன்னொரு விஷயம் நான் சொல்ல வேண்டியது இருக்கிறது. இந்த விண்கற்கள் எல்லாம் ஒன்று இந்த விண்கற்கள் வளையத்திலிருந்து புறப்பட்டு வருகின்றன. சில சமயங்களில் வால் நட்சத்திரம் வரும் பொழுது நிறைய விண்கற்களை அது விட்டு செல்கிறது. வால் நட்சத்திரம் என்பது ஐஸ், அதாவது பனிக்கட்டியும் தூசுகளும் நிறைந்தது இந்த வால் நட்சத்திரங்கள். இந்த வால் நட்சத்திரங்கள் எங்கிருந்து வருதுன்னா சூரிய மண்டலத்துடைய கடைசி பகுதி ஊர்ஸ் கிளவுடுன்னு அதுக்கு பேரு. அங்கு நிறைய வால் நட்சத்திரங்கள் நிறைந்திருக்கின்றன. எப்படி விண்வெளி வளையத்துல விண்கற்கள் நிறைந்திருக்கிறது போல சூரிய மண்டலத்தில் கடைசி பகுதியில் ஊட்ஸ் கிளவுடுன்னு ஒரு வளையம் இருக்கு. அந்த வளையத்திலிருந்து இந்த வால் நட்சத்திரங்கள்லாம் புறப்படுகின்றன. ஹேலிபாப், ஹயாகுடேகே, ஹேலிஸ் காமெட் என்று பல வகையான வால் நட்சத்திரங்கள் பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. இப்படி வருகின்ற வால் நட்சத்திரங்கள் சூரியனை நோக்கி சுற்றும் பொழுது அந்த ஐஸ் ஆனது உருகி வால் போல நமக்கு தெரியும். அதனால அதுக்கு பேர் வால் நட்சத்திரம். வேற எந்த நட்சத்திரத்திலையும் ஐஸ் கிடையாது, நட்சத்திரங்கள் ஐஸ் கிடையாது, வாயுக்களால் ஆனது. ஆனால் இந்த வால் நட்சத்திரத்தில் ஐஸ் நிறையா இருக்கிறனால சூரியனுக்கு நெருங்கி செல்லும் பொழுது அது உருகி பெரிய வால் போல நமக்கு தெரியும். ஆனால் அதனுடைய நியூக்ளியஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் பாறைகள் இருக்கின்றன. அந்த பாறைகள் சில சமயங்கள் சிதறிவிடும்.
இந்த சிதறி அது வந்து என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்பேஸில் பூமியை சுற்றி அந்த வான்வெளியில் சுழன்று கொண்டிருக்கும். அவைகளும் தட்டு தடுமாறி திக்கி திணறி காட்டுக்குள்ளே தெரிகிற மாதிரி சில சமயங்களில் பூமிக்குள்ளே வரும். அப்படி வரும்போது நம்ம சில இடங்களில் அந்த பார்க்கலாம். அதாவது நமக்கு வந்து லியோன்னு சொல்லக்கூடிய ஒரு சிம்ம ராசி இருக்குது. அந்த ராசியிலிருந்து திடீர்னு இதாக கொட்டும். என்னென்னா அந்த வால் நட்சத்திரம் விட்டு சென்ற அந்த கற்கள் எரிந்து கொட்டும். வான் கற்கள் மழை, எரி நட்சத்திர மழை ஏற்படும். அது பத்திரிகையில் நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம். அவங்க அறிவிப்பாங்க, இப்பொழுது வந்து சிம்ம ராசியிலிருந்து எரி நட்சத்திரங்கள் விழுகும், மீன நட்சத்திரத்திலிருந்து எரிகற்கள் விழுகும். இதெல்லாம் என்னன்னு சொன்னால் ஏற்கனவே வந்து சென்ற வால் நட்சத்திரங்கள் விட்டு சென்ற பாறைகள் அதனுடைய புவியீர்ப்பு விசையை இழந்து விட்டால் அவை வந்து எரிந்து விழுகும். நம்ம பூமியிலிருந்து நம்ம கண்ணால் பார்க்கலாம். அதுபோல் இந்த குட்டி நிலா என்பதும் ஒரு வகையான விண்கல் தான். அது விண்கற்கள் வளையத்திலிருந்து தான் புறப்பட்டு வருகின்றன. மற்ற விண்கற்களெல்லாம் பூமியில் நோக்கி வரும்பொழுது எரிந்து போகின்றன அல்லது விலகிச் செல்கின்றன. நம்ம கிட்டத்திலே வர்றதில்ல. பூமியை சுற்றாத விண்கல் தான் அந்த விண்கற்கள் போலாம். ஆனால் இந்த குட்டி நிலா என்பது விண்கற்கள் தான். ஆனால் அது பூமியை சுற்றி சுற்றி வரும். சிறிது காலம், 2 மாத காலம், 3 மாத காலம், சில சமயம் 1 வருட காலம் சுற்றி மீண்டும் தனது தாய் இருக்கின்ற இடத்திற்கு போய் மறுபடியும் சுற்றி வரும். அதனால தான் குட்டி நிலா என்பது விண்கற்களை விட சற்று வேறுபட்டது. இந்த அதிசயமான காட்சியை உங்களுக்கு வந்து நாசா போன்ற பல்வேறு வகையான ஆராய்ச்சி நிறுவனங்கள் நம்முடைய இணையத்தின் மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் நமக்கு காண்பிப்பார்கள். அதை நீங்கள் பார்த்து ரசிக்க வேண்டும். குட்டி நிலாவை பார்க்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.